கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். நல்லதே நடக்கும். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் அப்படின்னு அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் பாட்டு எழுதிருவார். இந்த உச்சி திலகம்னு சொல்லுவாங்க. நெத்தியில ஒரு திலகம் உச்சியில வைக்கிறது, அது பெண்களுக்கு மிக அழகு. அதை விட அவங்களுடைய வைராக்கியத்தை அந்த இடத்துல காட்டும். ஒரு பெண்ணுடைய வைராக்கியம் உச்சி வகுடு எடுக்கிறதுன்னு பேர். அந்த உச்சி வகுடு எடுக்கிற மாதிரி உச்சி திலகம் வைக்கும்போது அந்த வைராக்கிய நிலை அதிகமாகும். இந்த சிம்ம ராசிக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை ஒன்று முதல் மிகப்பெரிய வைராக்கியத்தை நீங்கள் அடைய வேண்டிய கட்டாய், வைராக்கிய நிலையை அடைய வேண்டிய கட்டாய். ஆமாங்க, யாராவது நம்மளை லேசாக எடை போட்டு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக இந்த சிம்மராசிக்காரர்கள் அவ்வளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு கூட நினச்சிருப்பாங்க. இந்த ஒர்த்தை சனி பகவான் கொடுக்க போகிறாருங்க. சரியா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை ஒன்றாம் தேதி சனி பகவான் வக்கரத்தில் நிவர்த்தி அடைகிறார். வக்கரகதியாக இருந்தவர் நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி. அப்போ சனியினால் இருந்த சங்கடங்கள், இந்த மனிதர் இதுக்கு பிறகு பிரகாசிக்க முடியாது, இந்த மனிதர் இதற்கு பிறகு வேல்யூபிளான பர்சனாக வர முடியாது, இந்த குடும்பத்தில் இவருக்கு அவ்வளவுதான் சப்போர்ட்டு, இவர் இவ்வளவுதான் இதுவுமே சம்பாதிக்க வாய்ப்பு இல்லை, இவர் தொழிலில் அவ்வளோதான் முடக்கம் அப்படின்னு யாராவது கணக்கு போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த கணக்கை உடைக்கக்கூடிய நல்ல நேரம். காலப்புருஷ தத்துவம் உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல கனவுகளை நிறைவேற்றி கொடுக்க போகுதுங்க. இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போறார் சனி பகவான். இந்த சனி பகவானால் உங்களை யாராவது ஏற இறங்க பார்த்தவங்க, இவர் எங்கெங்க வெற்றி பெற போறார்னு நினச்சவங்க, இவருக்கு அதுக்கெல்லாம் தகுதியே இல்லைன்னு நினச்சவங்க, இவங்கெல்லாம் இப்போ மூக்கில் விரலை வைக்கக்கூடிய நேரம், மூக்கு மேலே. ஏன்னா ஆச்சரியம், அப்படிடா இது மூக்கு வேர்க்குதுன்னுவான். வயிறும் எரியும் மூக்கும் வேர்க்கும். எதிரிகளையெல்லாம் அலற விட போனீங்க. அதுவும் இந்த வருஷத்தோட கடைசியில் இந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது இந்த காலகட்டத்தில் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இருக்கு இல்லையா, அதை பதினேழு பதினொன்னா இதில் ஒரு ப பத்து நாள், அதில் ஒரு முப்பது நாள், இந்த நாற்பது நாளே போதும். இந்த நாற்பது நாளில் உங்களுடைய மனக்கணக்கை எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எப் அந்த நேரத்தில் சில நல்ல மனக்கணக்கு போட போகிறீங்க. இந்த வக்கர நிவர்த்தி ஆன பிறகு சிம்மராசிக்காரர்கள் சரியான மனக்கணக்கு போட போகிறீங்க. யாருமே யோசிக்க முடியாத விஷயத்தை சிம்மராசிக்காரர்கள் யோசித்து அதில் வெற்றி பெற போகிறீங்க. இந்த நேரத்தில் சில பிரபலங்கள் உதவி பண்ண போகிறாங்க, சில குருமார்கள் உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க, சில நண்பர்கள் உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க, உங்கள்கிட்ட நிறைய சில விஷயத்தை எதிர்பார்க்க போகிறாங்க. ஒரு நேரம் உங்களை வந்து யாருக்குமே பிடிக்காம கூட இருந்திருக்கலாம், உங்களை ஒரு நேரத்தில் துச்சமாக மதிச்சிருக்கலாம். இப்போ அவங்கெல்லாம் உங்களை உச்சமாக பார்க்குற நேரம். இதுதான் சனி பகவான் கொடுக்க போகிறார். இந்த சனியோடைய ஆட்டம் புதுசாக இருக்க போகுது. நம்ம எதிர்பார்க்குற விஷயத்தை சீக்கிரமாக நடத்தி கொடுக்க போகிறார். ஏதாவது காலதாமதம் ஆகும், இது நமக்கு வராது, நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயங்கள் கூட திடீர்னு நடக்கும். உண்மையிலே நமக்கு தான் நடக்குதான்னு கிள்ளி கூட பார்த்துப்பீங்க. அதுவும் சில பகையாளர்கள்லாம் உங்களுக்கு நட்பு போக்கு சீட்டு எழுதி கொடுப்பாங்க. நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டாக வந்துருங்கன்னு கூட சொல்லுவாங்க. நல்ல மெசேஜெல்லாம் வரும். சில நேரங்களில் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாமான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ செல்லு ஆனில் இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைப்பீங்க. புதிய அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணுவீங்க. பண விஷயங்கள்லாம் இப்போ கை கணிசமாக கிடைக்க போகுது. ஒரு தெய்வீக சிந்தனைகள் ஏற்பட போகுது. ஆலய திருப்பணிகள் சம்பந்தமான விஷயங்களில் இறங்க போகிறீங்க. வீடு கிரகப்பிரவேசம், ஆலய திருப்பணி, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, இது மாதிரி மனக்கணக்குகள்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. கல்யாண வாழ்க்கையில் பிரிவை சந்தித்தவங்க, கல்யாண வாழ்க்கையில் வருத்தத்தை செஞ்சவங்க சந்தித்தவங்களுக்கு புதிய வாழ்க்கை கிடைக்க போகுது. ஸோ ஆண்டவனுடைய கணக்கு நல்ல கணக்கு தெரிய போகுது. சனி பகவான் உங்களுக்கு முத்தாய்ப்பாக நல்ல வாய்ப்பை கொடுக்குறார், பிரகாசமான வாய்ப்பை கொடுக்குறார். வித்தியாசங்களை நிறைய உணரக்கூடிய விஷயங்களை கொடுக்குறார் சனீஸ்வர பகவான். மனசுக்கு மகிழ்ச்சிக்கு தகுந்த மாதிரி நிறைய குணங்கள் மாறப்போகுது. விட்டு கொடுக்க போறீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இடம் பூமி லாபங்கள் கிடைக்க போகுது. நீங்கள் விருப்பப்படக்கூடிய விஷயத்தை நிறைவேற்றிக்க போறீங்க. இடைஞ்சலாக இருங்க இருந்தவங்க விலக போகிறாங்க. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா அந்த சனி வக்கர நிவர்த்தியினால் உங்களால் பல பேருடைய துன்பம் விலக போகுது. அதனால் உங்களுக்கு பல இன்பங்கள் வரப்போகுது. இது ஒரு நல்ல நேரத்துக்கான துவக்கம். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை இனி வெல்லுவதற்கு ஒருத்தன் பிறந்து வரணும். யாராவது தப்பாக எடை போட்டிருந்தாங்களோ, இல்லை இது சரியாக வராதுன்னு நினச்சிருந்தாங்களோ, அவங்களுக்கெல்லாம் அலறலை கொடுக்க போகிறீங்க.
ஆக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறார். கார்த்திகை ஒன்று முதல் சிறப்பான தருணத்திற்காக காத்திருங்க, அவசரம் மட்டும் பற்றாதீங்க. நல்லதே. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னு ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்வளோ சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது. சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவானை அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும்.
காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.